Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எந்த விவகாரம் குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெகுஜன ஊடகங்களில், சேட்டலைட் தொலைக்காட்சிகளில் ரொம்ப வைரலாக பரவியது. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாக்கள்லேயே வந்து போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஆய்வுக்கு போகிறாங்க. அது ஒரு அரசு பள்ளிக்கூடத்துக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களை மிக கடுமையாக வந்து கையாளுறாருன்னு என்னென்னா, அவங்கள வந்து சாடுகிறார், கண்டிக்கிறார் அந்த மாவட்ட ஆட்சியர். அந்த வீடியோ காட்சிகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக தான் சமூக வலைதளங்களில் பலவிதமான கருத்துக்கள் எழுந்திருக்கிறது. அவை என்னென்ன, அவை எப்படிப்பட்ட எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் ஒருங்கே பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து தான் நாம் இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராக தற்போது திகழ்ந்து கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய திரு பிரதாப் IAS அவர்கள். இவர் குறித்து பார்க்கணும் அப்படின்னா, இவர் வந்து ஒரு இளம் IAS அதிகாரியாக தேர்ச்சி பெற்றவர். 21 வயதிலே கிட்டத்தட்ட IAS ஆக வந்து அவர் ஆகிட்டார். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், ரொம்ப எளிமையான பின்னணிலிருந்து வந்தவராக அறியப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய தந்தை வந்து ஒரு விவசாயியாக இருக்கிறார். இவர் இவருடைய குடும்பத்தில் ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இவருடைய குடும்பத்தில் இவர் தான் முதல் அரசு ஊழியர் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்கே ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கிறணும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அதிகாரம் இல்லாத ஒரு இடத்துல இருந்து அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நபராக இவர் வந்து பார்க்கப்படுகிறார் அப்படிங்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இவர் ஆட்சியராக, துணை ஆட்சியராக வந்து பதவி ஏற்கிறாரு. அதன் பிறகு சில முக்கியமான துறைகளை கையில் கொடுக்குறாங்க. குறிப்பாக இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களில் 1500க்கும் அதிகமான குளங்களை வெட்டியதற்கான சாதனையை வந்து செய்திருக்கிறார் இவருடைய பகுதிகளில். அதற்கான வேலைகளை பார்த்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நிலங்கள் பட்டா வழங்கப்படாத நிலங்களுக்கு வந்து உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு 1500 பட்டாக்களை வந்து ரொம்ப வேகமாக துரிதமாக வழங்கின ஒரு விஷயத்தையும் வந்து பண்ணியிருக்கிறார். ரொம்ப பரவலாக பாராட்டுகளை பெற்ற ஒரு IAS அதிகாரி தான் இருந்திருக்கிறாரு. அதன் பிறகு முதல்வருடைய கவனத்துக்கு இவருடைய செயல்பாடுகள் கொண்டு செல்லப்படுகிறது. முக்கியமான துறைகளாக கொடுக்குறாங்க. இப்போ கூட சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைலாம் கூட இவருடைய கையில் தான் இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியராக இருக்கிறார். இப்போ அண்மையில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தணிக்கு பகுதிக்குட்பட்ட ஒரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வந்து ஒரு ஆய்வுக்காக போகிறாரு. அவர் ஆய்வுக்கு போகிற இறங்குற நேரத்திலிருந்து, மகிழுந்திலிருந்து இறங்குறாரு. அவர் இறங்கி அவர் உள்ளே போய் ஆய்வு பண்ணுறது என்னென்னலாம் பண்ணாருங்கிறது ரொம்ப வெளிப்படையாக போடப்படலை. ஆனால் ஆசிரியர்களை கடுமையாக அவர் பேசக்கூடிய அந்த காட்சிகள் சமூக வலைதளங்கள் ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அறைக்குள்ளே போய் அவர் பேசுகிறாரு, நீங்கள்லாம் டீச்சர்ஸாக இருக்கிற லாய்க்கே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. இப்போ நம்ம இதை ரெண்டு பகுதியாக பிரிக்கணும். முதல்ல சமூக வலைதளங்களில் இது போன்ற வீடியோக்கள் எப்படி பரவுகிறது, ஒரு மாவட்ட ஆட்சியர் அவருடைய பணியை செய்யும் போது எப்படி அங்கே ஊடகங்கள் அனுமதிக்கப்படுகிறது, ஊடகங்களுக்கு இந்த வீடியோக்களை கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது அந்த மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா தெரியாதா, அல்லது அங்கே இருக்கிறவங்க அதை அலோவ் பண்ணாங்களா, இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயமும் இதில் அடங்கியிருக்குது. இதை நம்ம ரெண்டாக பகுத்து பார்ப்போம். ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு இது போன்ற சோதனை செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கா, அது அவருடைய பணியான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அது அவருடைய பணி தான், அவருக்கு அது அதிகாரம் இருக்குது, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. அவர் போகலாம், பார்க்கலாம், என்ன பண்ணுறாங்க, சிற்றுண்டி என்ன. இப்போ இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலை சிற்றுண்டி திட்டத்துக்கு இப்போ தான் இந்த 4 வருஷம் கழிச்சு தான் உப்புமா போடாதீங்க, உப்புமாவுக்கு பதிலாக பொங்கல் சாம்பார் கொடுக்கலான்னு வந்து இன்றைக்கி ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி செய்தியில் வந்துருக்குது. ஸோ பொங்கல் சாம்பார்லாம் ஒழுங்காக போடுறாங்களான்னு பார்க்கலாம், ஒழுங்காக ஆசிரியர்கள் வருகை இருக்குதான்னு பார்க்கலாம், எவ்வளவு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க, எவ்வளவு தேர்ச்சி பெறலை, எங்கே லேக் ஆகுறாங்க, விளையாட்டு உபகரணங்கள் இருக்குதா, மாணவர்கள் தவறான வழிக்கு போகிறாங்களா, பக்கத்தில் எங்கேயாவது மதுக்கடைகள், புகைப்பிடிக்கும் பகுதிகள் இருக்குதா, இதெல்லாம் இந்த மாதிரிலாம் ஆய்வு பண்ணுறதுக்கான எல்லா விதமான அதிகாரமும் உரிமையும் அவருக்கு இருக்குது, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அவர் அந்த பகுதியில் நடந்து கொண்ட விதம் அப்படிங்கிறது மிகவும் அதிர்ச்சியாக நமக்கு இருக்குது. என்ன, அவர் மீது நல்ல மரியாதை இருக்கிறது, நல்ல ஒரு பண்பான ஒரு IAS அதிகாரி, நல்ல திறமையாக செயல்படுறாருங்கிறதுலாம் ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு அரசு பள்ளிக்கு போறீங்க, அந்த அரசு பள்ளியில் எல்லார் நிறைய அங்கே நபர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு முன்பாகவே அந்த ஆசிரியர்களுடைய தவறை சுட்டி காட்டு பேசுறதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அதை சுட்டி காட்டக்கூடிய விதமும் வெளிப்படுத்தும் தன்மையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரகன்ஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. பார்வையில் அதான் உண்மை. நீங்கள் பொதுவெளியில் ஒரு அரசு பள்ளியில் அரசு பள்ளி ஆசிரியர்களை இப்படி தான் பேசுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு எதிர்கொண்டு வருகிறார் பிரதாப் IAS அவர்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு மாவட்ட ஆட்சியர் போகிறாரு, அவர் அங்கே போய் ஏதோ ஆய்வு பண்ணுறாரு, ஏதோ ஒரு சில வார்த்தைகளை பேசுகிறாருன்னா அது அங்கேயே முடிஞ்சிடும். ஆனால் இதை வீடியோ எடுத்து காட்சிப்படுத்தி பொதுவெளிக்கு போடுறாங்க அப்படின்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த IAS அதிகாரிக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். இப்போ இதே IAS அதிகாரி அவர்களுக்கு இன்னொரு மேலதிகாரி இருப்பார், அவருக்கு ஒரு மேலதிகாரி இருப்பார். இப்போ அவர்கள் மத்தியில் இப்போ இவர்களை அழைத்து வந்து மிகவும் மோசமான முறையில் திட்டும் போது அதை காணொலி காட்சியாக பதிவாக பண்ணி அதை பொதுவெளியில் போட்டோம்னா எப்படி இருக்கும்?
அதை நீங்கள் வரவேற்பீங்களா? அதை சரின்னு சொல்லி நியாயப்படுத்தி பேசுவீங்களா? முடியாது தானே. அப்போது ஒரு அரசு பள்ளிக்கு நீங்கள் ஆய்வுக்கு போறீங்கன்னா அங்கே அவர்கிட்ட நீங்கள் குறைகளை சுட்டி காட்டுறீங்கன்னா அதோட முடியணும். இது என்னவாகும்? நாளைக்கு அவர்களுடைய மாணவர்கள் மத்தியிலே அவர்களுக்கான மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு செயலை நீங்கள் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அல்லது அப்படி போட்ட ஊடகங்கள் மத்தியில் அதை தொடர்பு கொண்டு பேசி அதை நீக்குங்க, அது தேவையில்லாத ஒரு விஷயம், என் அனுமதி இல்லாமல் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் நீங்கள் சொல்லியிருக்கணும். அல்லது நீங்கள் சொன்னதுக்கான ஒரு தரவாத நீங்கள் வெளியில் விட்டுருக்கணும். ஏன்னா இன்னைக்கு எல்லா செய்திகளுக்கும் எல்லா சம்பவங்களுக்கும் உடனடியாக அதிகாரிகள்லாம் அறிக்கையெல்லாம் விடுறாங்க. அப்போ என்ன இங்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு அதிகாரி, ஒரு மாவட்ட ஆட்சியர் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்களை கண்டிக்கும் விதம் இருக்குல்ல, எப்படி டீல் பண்றாருங்கிற விதம் இருக்குல்ல. சார் எல்லாத்துக்கும் மேலே சார் நீங்கள் மாவட்ட ஆட்சியர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. நான் வந்து வயதை ஒப்பிட்டு வயது ஒப்பீடு பண்ணணுங்கிறதுக்காக இதை சொல்லலை. அந்த ஆசிரியர்களுக்கு பல்லாண்டு கால அனுபவம் இருக்கும், அவங்க பல ஆண்டுகளாக ஆசிரியர்களாக இருப்பாங்க. நான் அவர்கள் தவறிழைக்காதவர்கள் நான் சொல்ல வரல. அவர்களால் தவறு இருக்கலாம், தப்பு பண்ணியிருக்கலாம், சரியாக மாணவர்களை ஹேண்டில் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அவர்களால் தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்த முடியாமல் இருந்திருக்கலாம், அதெல்லாம் சரிதான். ஆனால் எப்படி அணுகிறோன்ற அணுகுமுறை இருக்குல்ல, அந்த அணுகுமுறையில் மாற்றம் தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு ஊடகமாக இதை சொல்ல வேண்டிய, சுட்டி காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குது. நீங்கள் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் டீல் பண்ணுறீங்கன்னா அதை டீசெண்டாக டீல் பண்ணணும் சார். எப்படி சார் பொது வெளியில் அவர் அவமானப்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு காணொலி காட்சியை பதிவெடுத்து ஒரு ஊடகங்களில் பல பேர் போடுறாங்க, அதை பகிர்றாங்க அப்படின்னா, இதனால தான் இந்த ஆட்சியில் இது ஆட்சியாளர்களுடைய ஆட்சி கிடையாது, அதிகாரிகளின் ஆட்சிங்கிற பேர் எங்கிருந்து வருதுன்னா இது போல நடவடிக்கைகளால தான். ஒரு அதிகாரி பல்ல புடுங்குறாரு, ஒரு அதிகாரி ஒரு தனிப்பட்ட கட்சியின் தலைவரை குறித்து அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இன்னொரு அதிகாரி அவருக்கு எல்லாரையும் சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்க. என்கவுண்டர்ல அவ்வளவு அதிகமான என்கவுண்டர்ஸ் இவர் வந்தவர் நடக்குதுன்றாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு அதிகாரிகளுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இதற்கு முன்பாக இன்னொரு அதிகாரி இருந்தார், எல்லா இடத்துக்கும் போவார், கூடவே கேமராவும் கூட்டிட்டு போயிடுவார். இதற்கு முன்னாடி ஒரு IAS அதிகாரி இருந்தாங்க, ரோஹிணி IAS நினைக்கிறவங்க பேர் நான் மறந்துட்டேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவங்களும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க போகும்போதெல்லாம் கேமராக்கள் போகும். அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சகாயம் IAS எடுத்துக்கோங்க. அவர் வந்து ஒரு கனிம வளச்சொடல் எதிர்த்து போறாரு, கனிம வளக்குலை தடுக்கிறதுக்காக ஒரு ஸ்பாட்டுக்கு போறாரு, அங்க அவரை ஏமாத்த பாக்குறாங்க, அங்க அவர் இரவோட இரவா படுத்தாரு, அதை காணொலி காட்சி எடுத்தாங்க, புகைப்படம் எடுத்தாங்கன்னா ரைட்டு, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த இடத்துல நீங்க ஒரு ஹியூமனை ஹேண்டில் பண்றீங்க, மனிதர்களோட நீங்க வந்து ஒரு உரையாடல் நடத்துறீங்க. அந்த உரையாடல் மிக கண்ணியமாக இருந்தா பரவாயில்ல. கிட்டத்தட்ட அவங்கள நீங்க எப்படி டீல் பண்றீங்க? ஓகே, ஒரு அறைக்குள்ள வச்சு நீங்க பேசுறது தான் பேசுறீங்க. ஒரு அறைக்குள்ள வச்சு பேசக்கூடிய பேச்சு எப்படி சார் வெளியில வருது? அல்லது வெளியில வரக்கூடிய அளவுக்கு நீங்க லத்தாச்சிக்கா விட்டீங்களா அதை? அப்ப என்ன கேள்வி கேட்கறாங்க? ஆட்சியாளர்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்குதுன்னு கேட்கறாங்க. மாவட்ட ஆட்சியர்னா உங்களுக்கு கொம்பு முளைச்சிருச்சா?
அதே பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் அவங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு 4 வருஷம் உட்காந்து அகாடமியில் போய் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களும் IAS ஆயிருப்பாங்க. IAS வந்து ஆவதை நான் வந்து மதிக்கிறேன், அது ஒரு கடினமான ஒரு போட்டித் தேர்வு தான். ஆனால் அது மட்டுமே அல்லது அது மட்டுமே உங்களுக்கு பரந்துபட்ட அதிகாரத்தை கொடுத்து விட்டதா? இப்படிதான் நாங்கள் டீல் பண்ணுவீங்களா? முதல்ல உங்கள் அதிகாரத்தினுடைய வரம்புகளை அறிந்து கொண்டு அல்லது எதிராளியுடைய வலிமையினையும் அவருடைய சூழலையும் புரிந்து கொண்டு நீங்க நடந்து கொள்வது அப்படிங்கிறது தான் ஒரு மாவட்ட ஆட்சியருடைய அடிப்படை கடமை. ஏன்னா ஹியூமன் இன்ட்ராக்ஷனை வந்து இலகுவாக கொண்டு போவதற்கும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சட்டங்களை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாலமாக திகழ்பவர்கள் தான் இந்த மாவட்ட ஆட்சியர்கள். ஆனால் இந்த மாவட்ட ஆட்சியர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம், முறை அப்படிங்கிறது இருக்குல்ல, அது எப்போதுமே ஒரு அதிகார போதையோடு நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் அதிகமாக எழ ஆரம்பிச்சிருக்குது இந்த காலகட்டத்தில், அதுவும் இந்த ஆட்சியில். அப்ப ஏன் அது நடக்குது? எப்படி நீங்க வந்து ஒரு அரசு பள்ளிக்கு நீங்க போறீங்கன்னா அங்க எப்படி சார் கேமராமேனோட வராங்க? அதை ஏன் நீங்க தடுத்து நிப்பாட்டல சார்? எந்த மீடியாவும் அலோடு கிடையாது, எல்லாரும் வெளியே அனுப்புங்க. நீங்க ஏன் சொல்லியிருக்கலாம்ல. நீங்க கடுமையா திட்டுறத ஒருத்தர் வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்றாங்கன்னா எப்படி சார் நடக்குது அது? சாடிய IAS officer, மிரண்டு போன ஆசிரியர்கள், என்ன டாபிக் இது? என்ன விதமான கண்டென்ட் இது ஆக்சுவலி? அப்ப நாளைக்கு சாடிய முதலமைச்சர், மிரண்டு போய் ஒடுங்கி போய் நின்ற IAS அதிகாரி அப்படின்னு போட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்படி வந்து ஒரு துணுக்கு செய்தி வந்தால் கூட நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க, என்னடா நம்மளை பற்றி செய்தி வெளியில் வந்துருச்சு அப்படின்னு. ஆனால் இங்கே பொது வெளியில் ஒரு IAS officer வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்களை வந்து பேசுகிறத ஈஸியாக வெளியே எடுத்து போட முடியுது. அவர் ரொம்ப ஒடுங்கி போய் ஒரு மாதிரி கூனி குறுகி நிற்கிறார் அந்த ஆசிரியர். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆசிரியர் தவறு பண்ணியிருக்கிறாங்களா அவங்கள கூப்பிடுங்க, பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பொது வெளியில் ஒரு ஊடகத்தில் வழியாக இந்த மாதிரி காணொலி காட்சிகள் வரும்போது அந்த ஆசிரியரிடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த ஆசிரியர்களை எப்படி பார்ப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எப்படி சார் பார்ப்பாங்க? நிச்சயமா கட்டாயமா அந்த ஆசிரியர்களோட இந்த மாவட்ட ஆட்சியருக்கு வயது குறைவு தான். அது அவருக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அதனால தப்பு சொல்லலை. ஓகே, வயது குறைவில் நீங்க நல்ல ஒரே அதிகாரிக்காக வந்துட்டீங்க, மகிழ்ச்சி, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். ஆனா குறைந்தபட்ச கண்ணியமும் மரியாதையும் ஒருத்தருக்கு வழங்கணுமா கூடாதா? தவறே பண்ணினாலும் அவர் மனிதர் தான் சார், அவரை கூப்பிட்டு பேசுங்க. அப்போ நீங்கள் அந்த இடத்துல நடக்கக்கூடிய இது போன்ற உரையாடல்களை, சம்பவங்களை எல்லாம் காணொலி காட்சியாக யார் பதிவேற்றம் பண்ணுறாங்க, யார் அதை அனுமதி கொடுக்குறாங்க, எப்படி பள்ளிக்கூடத்துக்குள்ள எப்படி சார் கேமரா தூக்கிட்டு வராங்க, ஒரு ஆட்சியர் பின்னாடி வரும்போது எப்படி சார் வராங்க? இப்போ வாட்ஸ் ஹேப்பனிங் சார்? அப்போ அவர் தனியாக PR team வச்சிருக்கிறாரா, அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு டீம் வச்சிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கீழே கேட்குறாங்களா இல்லையா கமெண்ட்ஸில் மக்கள்?
அப்போ ஒரு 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 அதிகாரிகளை வைக்க வேண்டிய இடத்துல முதலமைச்சர் வைக்கல, அமைச்சர் பெருமக்கள் வைக்கல, அவங்க கொடுத்த ஃப்ரீ ஹேண்டில் தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுமா எழாதா? மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் அமைச்சர்களாக ஆகி அவங்க கூட இப்படி நடந்துக்கிட்டா கூட ஓரளவு ஏற்றுக்கிடுவாங்க. ஒரு மக்கள் பிரதிநிதி கேள்வி கேட்கிறாருப்பா நினைப்பாங்க. அதுவே சில சமயம் சில பேரால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அவங்களே இப்போ அன்பில் மகேஷ் ஐயா இருக்கிறாரு அப்படின்னா, இப்போ அன்பில் மகேஷ் அவர்கள் கூட போனார்னா இவ்வளவு பிஹேவ் பண்ண மாட்டார். தனியாக அடிச்சு என்னம்மா என்ன இவ்வளோ லோவாக இருக்குது பர்சன்டேஜ், அது அதிகப்படுத்துறதுக்கான வேலைகளை பாருங்கள், என்ன உதவி வேணும்னு கேளுங்க, ரொம்ப சுணக்கமாக இருக்காதீங்க, சுறுசுறுப்பாக வேலைகளை பாருங்கள். இப்போலாம் நம்ம நடந்துக்கக்கூடாது. நம்மளாம் ஆசிரியர்கள், நமக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது, நமக்குன்னு ஒரு நம்ம எதிர்கால சமூகத்தை உயர்த்த வேண்டிய தேவை இருக்குது நமக்கு எப்படின்னு நீங்கள் பேசலாம். அங்கே போய் நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன மாதிரியான ஒரு விமர்சனம் வர ஆரம்பிச்சா ஒரு ஆக்ஷன் காட்டுறாங்கப்பா இந்த IAS அதிகாரிகள்லாம். என்ன அவங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சா அவங்களுக்குலாம், என்ன இப்படிலாம் ஆக்ஷன் காட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க, கேட்குறாங்க. ரெண்டு தரப்பு இருக்குது, இன்னொரு தரப்பு இருக்குது. இல்லை இல்லை, இப்படி தான்ப்பா கேட்கணும், இப்படி தான்ப்பா இந்த மாதிரி தான்ப்பா அதிகாரிகள்கிட்ட பொறுப்புகளை அப்படிங்கிற இன்னொரு தரப்பு இருக்குது. அந்த தரப்பு ரொம்ப குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த தரப்பு ரொம்ப ஆபத்தானது. இது அதிகாரிகளின் ஆட்சி கிடையாது, இது மக்களின் ஆட்சி. மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல அதிகாரிகளுக்கு ஒரு பவர் கொடுத்துருக்குறாங்க. சிஸ்டம்குள்ள அவங்களுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஒரு பவர் இருக்குது. சட்டங்களை அமல்படுத்தி மக்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்து அதன் வாயிலாக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய வேலையை பார்க்குறீங்க. ஒரு பாலமா திகழ்றீங்க நீங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிக ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு பாலமா இருக்கிறீங்க நீங்க. அப்படி பாலமாக இருக்கும்போது நீங்கள் பாரமாக இருந்து விடக்கூடாது. உங்கள்கிட்ட ஒரு கண்ணியம் இருக்கணும், உங்கள்கிட்ட ஒரு நேர்மை இருக்கணும், உங்கள்கிட்ட ஒரு நல்ல பாசிட்டிவான ஹம்பிளான அப்ரோச் இருக்கணும். நான் உங்களை எந்நேரமும் புத்தரா இருக்கணும்னு சொல்லலை, குறைந்தபட்சம் அந்த மாதிரி இருக்க முயற்சி பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன் அவ்வளவு கோபம், ஏன் அந்த விதமான ஒரு அப்ரோச்சு? அப்படி அந்த அப்ரோச்சை பண்ணியிருந்தா கூட ஓகே சார், நாளைக்கு நீங்கள் திரும்பி ஃபோன் கூட சாரி கேட்டிருக்கலாம், இல்லை சார் ஏதோ கோவத்தில் பேச ஒழுங்கா வேலையை பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம் நீங்கள். அது கூட it's apart from the topic. ஆனால் அதை ஒளிப்பதிவு செய்து வெளியில் போட்டவங்க மேலே நீங்கள் கூப்பிட்டு பேசுனீங்களா, இதெல்லாம் போடாதீங்க சார், தப்பு சார் அப்படின்னு கூப்பிட்டு சொன்னீங்களா? இப்போ உடனே கேட்பாங்க, ஏன் போட்டால் என்ன தப்புன்னு கேட்பாங்க. ஏதோ இதான் நடக்கும். இப்போ நான் கேட்ட விமர்சனம் நடத்த கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் தவறு பண்ணாங்கன்னா கூப்பிட்டு விசாரிங்க, பேசுங்க. ஆனால் பொது வெளியில இப்படி போடுறது அப்படிங்கிறது அவருடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய செயல்தான், அவர்கள் மாண்பை குறைக்கக்கூடிய செயல்தான். அப்பதான் ஒரு கேள்வி வருது, ஆட்சியாளர்களுக்கு என்னப்பா இவ்வளவு, அதிகாரிகளுக்கு என்னப்பா இவ்வளவு ஒரு ஹேண்ட் கொடுத்துருக்குறாங்க?
அதிகாரிகளை இவ்வளோ ஹேண்டு கொடுத்துருக்குறாங்க. ஒரு எம்எல்ஏ கேட்குறாரு, ஒரு அமைச்சர் கேட்குறாங்க புரிஞ்சுக்க முடியுது. அதிகாரி இப்படி கேட்குறாரு? நான் அதிகாரிகள் எல்லாம் வந்து பேசவே கூடாது, வாய் மூடி மௌனியாக இருக்கணும், காட்டுற ஃபைலை கையெழுத்து போட்டு போகணும்னு சொல்லலை. கண்ணியமாக நடத்துங்கள். அதுவும் நீங்கள் டீல் பண்ணுறது ஒரு ஆசிரியர் பெருமக்களை, ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை. இதே போல் ஒரு தனியார் பள்ளியில் போய் ஒரு ஆசிரியரை டீல் பண்ணிடுவீங்களா? நீங்கள் பண்ண முடியுமா உங்களால்? அது தேவை இருக்கா தேவையில்லான்னு கேட்பீங்க, அது ரெண்டாவது. ஆனால் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஏற்கனவே பலவிதமான நெருக்கடியில் இருக்கிறாங்க. அவர்களுக்கென்று கோரிக்கைகள் இருக்கிறது, அவை நிறைவேற்றப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மீது தவறு இருக்கிறது, பிழை இருக்கிறது, ஆம் உண்மை என்றால் அதற்கேற்ற நடவடிக்கை எடுங்க. ஆனால் இப்படியாக நடந்து கொள்வது அப்படிங்கிறது, அதுவும் பொது வெளியில் அவற்றை பப்ளிஷ் செய்வது அப்படிங்கிறது, உள்ளபடியே அதிகாரிகள் தங்களுக்கு ஒரு பிஆர் டீமை வைத்துக்கொண்டு இந்த மக்கள் சார்ந்து நாங்கள் எப்படி செயல்படுறோம் பாருங்க, யாராக இருந்தாலும் கேள்வி கேட்கிறோம் பாருங்க அப்படின்னு கேட்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. தங்களுக்கு கீழே ஒரு ஆள் கிடச்சானா சிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. இது பொது வெளியில் இருக்கக்கூடிய விமர்சனம். இது வந்து not only for Prathap IAS sir, அவருக்கு மட்டும் நம்ம சொல்லலை, அவரை போன்ற பல அதிகாரிகள் இருக்காங்க. அவரும் டிப் ஆஃப் the ஐஸ்பர்காக இப்போ வந்திருக்கிறார், நம்ம வெளியில தெரியுது நமக்கு. இதே போல பல பேர் இருக்கிறாங்க. தங்களை சுயத்தம்பட்டம் எடுத்துக்கொண்டு ஒரு தனிப்பட்ட கட்சியை டார்கெட் பண்றது, தனிப்பட்ட நபர்களை டார்கெட் பண்றது, இதெல்லாம் ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கான ஒரு IAS அதிகாரிகளுக்கான வேலை என்னவோ அதை செய்யாம, அப்போ இதையெல்லாம் தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அந்த துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு இருக்குது, முதலமைச்சருக்கும் இருக்குது. இது வந்து உண்மையிலேயே ஒரு வருத்தத்தோடு பதிவு செய்யக்கூடிய ஒரு காணொளி. இது கோபத்தோடோ அல்லது வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட பேசப்படுகிற ஒரு கண்டென்ட் கிடையாது. வருத்தத்தோடு பதிவு பண்ணுறோம். ஒரு அரசு பள்ளி ஆசிரியருக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய மரியாதையை கொடுங்க. தப்பு பண்ணியிருந்தா தட்டி கேளுங்க, தப்பு கிடையாது. தட்டி கேட்குறத வீடியோ எடுத்து போகிறது தட்டி கேளுங்க, அதுவும் தவறு தான். உங்களை இந்த மாதிரி நாளைக்கு தட்டி கேட்குறத வீடியோ எடுத்து போனால் நீங்கள் அதை ரசிப்பீங்களா? நீங்கள் இந்த மகிழ்ச்சியை ஏற்றுப்பீங்களா? நீங்கள் அப்படி இல்லை தானே. அப்போ இதையும் திருத்திக்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.